அனுஷ்கா அப்படின்னு சொன்னதும் நிறைய நாள் ஆச்சுப்பா அவங்கள சினிமாவில் பார்த்தே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். மிஸ் செட்டி அண்ட் மிஸ்ஸஸ் பாலிச்செட்டி அப்படின்ற திரைப்படத்தில் நடிச்சிருந்தாங்க. சினிமா மார்க்கெட்டில் பயங்கரமாக ஷைன் ஆகிட்டு இருந்த அனுஷ்கா திடீர்னு காணமே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள்லாம் ரொம்ப வேதனையில் இருந்தாங்க. ஆனால் அப்படியும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வரிசையாக நிறைய திரைப்படங்கள் பாகுபலியில் விட்டது எல்லாத்தையுமே திரும்ப பிடிக்கிறேன் பாருங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அண்ட் குறிப்பாக திரைப்படங்கள் நிறைய ரிலீஸ் ஆகிட்டே இருக்குது. ஆனால் அதில் அனுஷ்காவோட இன்புட் இல்லையே அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க கதையை ரொம்ப சூஸ் பண்ணி நடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்களாம். ரொம்ப டிஃப்ரெண்டான ஜேர்னி இது, ரொம்ப ரசிகர்களுக்கு பிடிக்கும் அப்படின்ற நம்பிக்கையில அவங்க நடிக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ காதி அப்படின்ற திரைப்படம் உருவாகியிருக்கு. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான இடத்துல விக்ரம் பிரபுவும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. முழு ஆக்ஷன் திரைப்படமாக இந்த படம் அட்வென்ச்சரஸாக உருவாகியிருக்கு அப்படின்னு சொன்னது இல்லாமல் ரொம்ப நாள் கழிச்சு அனுஷ்காவுக்கு ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் அமைஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா மறுபடியும் அவங்களுடைய மார்க்கெட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி திரையுலக வட்டாரங்கள்லாம் பேசிக்கிறாங்க. இது போக தெலுங்குல வரிசையாக நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் தமிழில் கதாநாயகியா எந்த படமுமே பண்ண மாட்டாங்களே அப்படின்ற வேதனை ரசிகர்களுக்கு இருக்க தான் செய்யுது. த்ரிஷாக்குமே அந்த டைம் எடுத்துச்சு. ஸோ அனுஷ்காக்கும் இப்படி டைம் எடுத்து மறுபடியும் ஷைன் ஆவாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்பப்படுது. புது படங்கள்லாம் இப்போ ரிலீஸ் ஆகி ஓடுதோ இல்லையோ, பழைய படங்கள்லாம் ரீ ரிலீஸ் பண்ணும்போது பக்காவாக ஓடுது அப்படின்ற நம்பிக்கை எல்லாருக்கும் வந்திருக்கு. காரணம் என்னன்னா, விஜயுடைய குஷி படத்தை எடுத்துக்கோங்க, சச்சின் படத்தை எடுத்துக்கோங்க, அதெல்லாம் ரிலீஸ் பண்ணி எந்த அளவுக்கு வசூலை பார்த்தாங்க. போன வருஷம் ரிலீஸ் ஆன அந்த கில்லி படம்லாம் யாருமே எதிர்பாராத அளவுக்கு ஒரு பெரிய வசூலை கொடுத்துச்சு. அண்ட் இது எல்லாமே அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ராஃபிட்ன்ற வரிசையில் தானே வரும். அதே மாதிரி சச்சின் திரைப்படமும் ஒரு நல்ல வசூல் கொடுத்த திரைப்படம். இப்படியெல்லாம் இருக்கும்போது பேசாம ரீ ரிலீஸ் அப்படின்றத வருஷம் வருஷம் பண்ணுப்பா அப்படின்ற நம்பிக்கையில தான் இருக்காங்க. அந்த வரிசையில் குறிப்பாக தளபதி விஜயோடைய திரைப்படங்கள்லாம் இதுக்கப்புறமா ரீ ரிலீஸை வச்சு மட்டுமே தான் இன்னொரு 5-6 வருஷத்துக்கு ஓடும் அப்படின்ற மாதிரிலாம் நம்பப்படுது. அப்படி பார்த்தோம்னா ரீ ரிலீஸ் ஆகிறதுக்கு இப்போ 2 படம் ரெடியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஒன்று பேரரசுடைய இயக்கத்தில் விஜயஹாசன் நடித்த சிவகாசி அப்படின்ற திரைப்படம். இன்னொரு படம் நம்ம எல்லாரோட ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம், எஸ் ஜே சூர்யாவுடைய இயக்கத்தில் ஜோதிகா விஜய் நடித்த குஷி அப்படின்ற படம். இந்த 2 படத்தையுமே இப்போ ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. சீக்கிரமாகவே அதோடைய டேட்ஸ்லாம் நமக்கு அப்டேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தளபதி விஜய் ரசிகர்கள்லாம் இதுக்காக ரெடியா இருக்காங்க. மாருதியுடைய இயக்கத்துல ராஜா சாப் அப்படின்ற திரைப்படத்துல பிரபாஸ் நடிச்சிட்டு இருக்காங்க. மாளவிகா மோகன், அதே மாதிரி இன்னொரு பக்கம் நிதி அகர்வால் அப்படின்னு சொல்லி 2 பேரும் கதாநாயகியா நடிக்கிற இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் ரொம்ப வேகமா நடந்துட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் இந்த திரைப்படம் எடுக்கும் போதே ஏப்ரல் 10ஆம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா 10 தாண்டினதுக்கு அப்புறமாவும் இன்னும் இந்த படம் ரிலீஸ் ஆகல. அடுத்ததா ரிலீஸ் டேட்டை பத்தின எந்த அப்டேட்டும் வராம இருந்துச்சு. சரி, இப்போ அப்போன்னு ஒரு மாசம் தள்ளி வைப்பாங்க அப்படின்னு பார்த்தா ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய படத்தை டிசம்பர் 5ஆம் தேதி அப்படின்னு டேட்டை மாத்தி விட்டாங்க. என்னங்க இவ்வளோ பெருசு, நாங்கள் ராஜா சாபையே பாதி மறந்துட்டோங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனால் அதோட நினைச்சா இந்த படத்துடைய டீசர், ட்ரைலர் இது எல்லாத்தையுமே உங்களுக்கு ஒவ்வொரு அப்டேட்டாக கொடுப்போம். குறிப்பாக இந்த படத்துடைய டீசரை ஜூன் 16th release பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்காங்களா. Tamil, Telugu, Malayalam, Indian almost pan India படம் அப்படின்றதுனால ஆல் லாங்குவேஜ்லையும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிக்கிறதுனால டீசரும் அப்படி தான் ரிலீஸ் ஆக போகுது. அதனால இதுக்கப்புறமா உங்களுக்கு ராஜா சாப் மறக்காது, டீசரை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழ் குடிமகன் அப்படின்ற திரைப்படம் இசக்கி கார்வண்ணனுடைய இயக்கத்தில் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. சேரன் இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க. ஆனா இசக்கி கார்வண்ணன் அடுத்ததா என்ன படம் எடுக்க போறாரு அப்படின்ற மாதிரி இருந்தபோது விமலை வச்சு ஒரு படம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அந்த படத்துடைய அப்டேட்டும் நமக்கு வந்துருந்துச்சு. இந்த படத்துக்கு பரமசிவன் ஃபார்த்திமா அப்படின்னு பேரும் வச்சிருந்தாங்க. ஆனா இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுல நிறைய சிக்கல்கள் இருந்துட்டே இருந்துச்சு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம், அங்க இருக்கக்கூடிய மக்களை மயமா வச்சு எடுத்திருக்காங்க. ஆனா இது கிறிஸ்துவ மக்களுடைய மனசு ரொம்ப புண்படுத்துது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னதுனால இந்த படத்தை ரொம்ப அனலைஸ் பண்ண சென்சார் போர்டு இந்த படத்தை ரிலீஸே பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இந்த படத்தை இப்போ ரிலீஸ் பண்றதுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னன்னா டயலாக் சீன்ஸ் எது எதெல்லாம் ரொம்ப ஆடா இருக்கோ அது எல்லாத்தையும் தூக்கிருங்க அப்படின்னு சொல்லி தேவையில்லாத அந்த சீன்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொன்னதுனால அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமாவும் ஏ சான்றிதழ் கொடுத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்களா. ஸோ இந்த ஜூன் 6ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ள பெரிய பெரிய பிரச்சனைகளை இது அனுபவிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு வழியா விமலுடைய ரசிகர்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இந்த படம் கொடுத்துருக்கு அப்படின்றதா உண்மை. எஸ் ஜே சூர்யாவுடைய இயக்கத்துல சூர்யா த்ரிஷாவுடைய நடிப்புல உருவாகிட்டு இருக்கிற திரைப்படம் சூர்யா 45. சூர்யாவுடைய நடிப்புல முன்னாடி வந்த கங்குவாவும் சரி ரெட்ரோவும் சரி எதுவுமே ரசிகர்களை பெரிய அளவுல சாட்டிஸ்ஃபை பண்ணல அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா அப்படியே விட்டுற முடியாது, அடுத்தடுத்த படங்களை கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி ஆர்ஜே பாலாஜி எடுக்கக்கூடிய படத்து மேலதான் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை சூர்யாவுடைய ரசிகர்களே வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். படத்துடைய ஷூட்டிங் நினைச்சதை விட ரொம்ப ஃபாஸ்டா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். காம்பினேஷன் சீன்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து முடிக்கணும்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூல் போட்டு அது எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த படத்துடைய கண்டினியூஷனா யார் யாருக்கெல்லாம் க்ளோஸ் எடுக்கணுமோ அந்த போர்ஷன்லாம் தனியாக வச்சு எடுக்கணும்னு நினைப்பாங்களா, அப்படி த்ரிஷாவுடைய போர்ஷன் இந்த படத்துல டோட்டலாகவே கம்ப்ளீட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. மேபி கடைசி நாள் போட்டு விராப்பப் ஆயிடுச்சு அப்படின்றதுக்கு மட்டும் தான் இனிமேல் த்ரிஷா கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு அப்புறமா சூர்யாவுடைய போர்ஷன்ஸ் எடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் அந்த வேலைகளும் நடந்துட்டு இருக்கா, அதுவும் அடுத்த வாரத்தில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. கூடவே சாய் அபயங்கர் இந்த படத்துக்கு இசையமைக்கிறார் இல்லையா, அவரும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவருக்கு பிஜிஎம் போட ரொம்பவே பிடிக்குமா, ஏன்னா அனிருத் ஏஆர் ரஹ்மானோடலாம் ஒர்க் பண்ணதுனால பிஜிஎம்னாலே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ சூர்யாவுடைய ஃபேன் பாய் மூமெண்ட் ஒன்று கொடுக்கணும்னு நினைக்கிறதுனால அவருடைய பிஜிஎம் நான் வேற லெவலில் போட போறாங்க அப்படின்ற மாதிரி அவர் அப்டேட்டாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவருமே மியூசிக் வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ண இப்போ அதுக்கான ப்ராசஸும் போய்கிட்டு இருக்கான். ஸோ சீக்கிரமாகவே ஒரு பிரம்மாண்ட திரைப்படமாக சூர்யாவுடைய நடிப்பில் இந்த சூர்யா 45க்கு டைட்டில் வச்சு ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நம்பலாம். இன்றைக்கி நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.